Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து tenth standard political சயின்ஸில் நாலாவது பாடம் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை. இந்த பாடத்தில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டென்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து எல்லா லெசன்ஸ்க்குரிய லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. அதே மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸில் மூணு லெசன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நாலாவது பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ டென்த்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஜிகே நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க. ஸோ டென்த்தில் ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக வந்து கேட்பாங்க. ஸோ அதனால தான் டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து நம்ம ஜிகே வந்து போகிறோம். தமிழ் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு இயல் வைஸாக. ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் எந்த ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு வேணுமோ வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் பொலிட்டிக்கல் சயின்ஸில் நாலாவது பாடம் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. இதில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் புதுடெல்லி. இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் புதுடெல்லி. புதுடெல்லியில் உள்ள இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. புதுடெல்லியில் உள்ள இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. இந்திய வெளியுறவு சேவை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிப்பது இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம். இந்திய வெளியுறவு சேவை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிப்பது இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம். வெளியுறவு கொள்கையின் முக்கிய அம்சங்கள் வந்து உடன்படிக்கை, நிர்வாக ஒப்பந்தங்கள், தூதுவர்களை நியமித்தல், வெளிநாட்டு உதவி, சர்வதேச வணிகம் மற்றும் ஆயுதப்படைகள். இது எல்லாமே வெளியுறவு கொள்கையினுடைய முக்கிய அம்சங்களாக வந்து திகழுது. பஞ்சசீலம் என்ற சொல் எந்த மொழி சொல்லில் இருந்து உருவானது? ஆன்சர் சமஸ்கிருதம். பஞ்சசீலம் என்ற சொல் எந்த மொழி சொல்? ஆன்சர் சமஸ்கிருதம். பாஞ்ச் என்பது ஐந்து, சீலம் என்பது நற்பண்பு. ஸோ இது ரெண்டு சேர்ந்தது தான் பஞ்சசீலம். பஞ்சசீலம் ஐந்து கொள்கை ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி. பஞ்சசீல கொள்கை கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தெட்டு. பஞ்சசீலம் எந்த இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தமானது? ஆன்சர் இந்தியாவுக்கும் சீனாவிற்கும். பஞ்சசீலம் எந்த இரு நாடுகளுக்கிடையே ஒப்பந்தமானது? ஆன்சர் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும். இந்திய பிரதமர் அப்ப இந்திய பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. சீன பிரதமராக இருந்தவர் சு என் லாய்.
இவர்களுக்கிடையே தான் இந்த பஞ்சசீல கொள்கை வந்து ஒப்பந்தமானது. பஞ்சசீல கொள்கையை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. பஞ்சசீல கொள்கையை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. பஞ்சசீல கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற ஆப்பிரிக்க ஆசிய மாநாட்டில் கையெழுத்தான பாண்டுரங் பிரகடனத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. ஆன்சர் இந்தோனேஷியாவில் நடைபெற்ற. நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை யாருடைய வழிகாட்டுதலின்படி முக்கிய குறிக்கோள் கொண்டதாக அமைந்திருந்தது? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய வல்லரசு நாடுகள் ஆப்பிரிக்கா, ஆசியாவில் புதிதாக தோன்றிய நாடுகளில் தங்களது செல்வாக்கை செலுத்துவதை எதிர்த்தவர் ஜவஹர்லால் நேரு. எந்த இரு நாடுகளுக்கிடையே பனிப்போர் நடைபெற்றது? ஆன்சர் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே. எந்த இரு நாடுகளுக்கிடையே அப்போது பனிப்போர் நடைபெற்றது? Answer America, Russia. America, Russia ஆகிய வல்லரசுகளுடன் சேராமல் அணிசேரா இயக்கம் என்ற வழியை தேர்ந்தெடுத்ததோடு சர்வதேச விவகாரங்களில் மூன்றாவது அணியை உருவாக்க முயன்றவர் ஜவஹர்லால் நேரு. பரந்த அளவில் அணிசேராமை என்பது இராணுவ கூட்டணியில் இணைத்து கொள்ளாதது அல்ல. அதாவது பிரச்சனைகளை முடிந்தவரை இராணுவ கண்ணோட்டத்தில் பார்க்காமல் சில நேரங்களில் மட்டும் ஏற்பட்டாலும் சுதந்திரமாக மற்றும் அனைத்து நாடுகளுடன் நட்பு ரீதியாக உறவை பராமரித்தலாகும் என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. அணிசேரா இயக்கம் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் வி கிருஷ்ணமேனன். அணிசேரா இயக்கம் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் வி கிருஷ்ணமேனன். அணிசேரா இயக்கம் என்ற சொல் எந்த ஆண்டு ஐநா சபையில் உரையாற்றிய வி கிருஷ்ணமேனன் என்பவரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அணிசேரா இயக்கம் என்ற சொல் எந்த ஆண்டு ஐநா சபையில் உரையாற்றிய வி கிருஷ்ணமேனன் என்பவரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இந்திய வெளியுறவு கொள்கையின் முக்கிய அம்சமாக விளங்குவது அணிசேரா இயக்கம். இந்திய வெளியுறவு கொள்கையின் முக்கிய அங்கமாக விளங்குவது அணிசேரா இயக்கம். அணிசேரா இயக்கத்தில் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளன? ஆன்சர் நூற்றி இருபது நாடுகள். அணிசேரா இயக்கத்தில் உள்ள மொத்த உறுப்பு நாடுகள் நூற்றி இருபது. அணிசேரா இயக்கத்தில் எத்தனை பார்வையாளர் நாடுகள் உள்ளன? ஆன்சர் பதினேழு. அணிசேரா இயக்கத்தில் எத்தனை சர்வதேச நிறுவனங்கள் கொண்டுள்ளது? ஆன்சர் பத்து சர்வதேச நிறுவனங்கள். அணிசேரா இயக்கம் ஒரு அரசியல் இயக்கத்திலிருந்து எந்த இயக்கமாக மாற்றம் கொண்டுள்ளது? ஆன்சர் பொருளாதார இயக்கமாக. அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர்கள் யார்? ஆன்சர் இந்தியாவின் ஜவஹர்லால் நேரு, யூகோஸ்லாவியாவின் டிட்டோ, எகிப்தின் நாசர், இந்தோனேஷியாவில் சுகர்னோ, கானாவின் குவாமே நிக்ருமோ ஆகியோர் அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர்கள்.
இந்தியா சோவியத் ரஷ்யாவுடன் இருபது ஆண்டுகால அமைதி, நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் மூலம் எந்த ஆண்டு இணைந்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சீனா எந்த ஆண்டு லாப்னார் என்னும் இடத்தில் அணு சோதனை செய்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில். இந்தியா தனது முதல் பூமிக்கடியிலான அணு சோதனை, அதாவது நிலத்தடி அணுவெடிப்பு திட்டத்தினை நிகழ்த்தியது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. சீனாவின் அணு சோதனைக்கு பதிலடியாக இந்தியா தனது முதல் பூமிக்கடியிலான சோதனை திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு எங்கு நிகழ்த்தியது? ஆன்சர் பொக்ரான்ல. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சோவியத் யூனியனின் வீழ்ச்சியுடன் மேற்கத்திய நாடுகளின் ஆதரவோடு ஒரு புதிய உலகளாவிய பொருளாதார கொள்கை எழுச்சி பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் போன்ற புதிய உலகளாவிய பொருளாதார கொள்கை வந்து எழுச்சி பெற்றது. சீனாவுடன் நட்புறவு கிழக்கு நோக்கிய கொள்கை இந்தியா மேற்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இந்தியா இரண்டாவது அணுசோதனை பொக்ரோனில் நிகழ்த்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இந்த பொக்ரான் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. இந்தியா எந்த நாட்டிடம் இருந்து பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்தலுக்கான உறவு வந்து மேற்கொண்டது? ஆன்சர் இஸ்ரேல். இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் முதன்மையான பணி உள்நாட்டில் மாற்றங்களை ஏற்படுத்துவது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தில் இந்தியா எந்த நாட்டிற்கு எதிராக வாக்களிப்பு செய்தது? ஆன்சர் ஈரான். சுதந்திரம் அடைந்ததில் இருந்து இந்தியாவின் அணுக்கொள்கையில் மேலோங்கிய ஒரு கருத்தாகவே இருந்து வருவது உலகளவில் ஆயுத பெருக்க தடை. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அணு சோதனைகள் எதை சார்ந்த நடவடிக்கைகளுக்காகவே செய்யப்பட்டவையாகும்? ஆன்சர் போர்த்திறமை. இந்தியாவின் அணு கொள்கையின் இரண்டு மைய கருத்துக்கள்: முதலில் பயன்படுத்துவதில்லை, குறைந்தபட்ச நம்பகமாக தற்காப்பு திறன். சார்க் நாடுகளின் கூட்டமைப்பு என்பது தெற்காசியாவில் அமைந்துள்ள எட்டு நாடுகளினுடைய ஒரு பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் அமைப்பாகும். சார்க் அமைப்பினுடைய மொத்த உறுப்பு நாடுகள் எட்டு. எது எதுனா இந்தியா, ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பூட்டான், நேபாளம், பாகிஸ்தான், மாலத்தீவு மற்றும் இலங்கை. சார்க் நாடுகளினுடைய கொள்கை நோக்கம் நலம்சார் பொருளாதாரத்தை ஊக்குவித்தல், தெற்காசிய நாடுகளுக்கிடையே கூட்டு தன்னிறைவு, பிராந்தியத்தில் சமூக பண்பாட்டு மேம்பாட்டினை விரைவுபடுத்துதல்.
சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் புதுடெல்லியில். எந்த அமைப்பு சார்க் பிராந்தியத்திற்கான செய்தி தொடர்பு மற்றும் வானிலை ஆய்விற்காக சார்க் செயற்கைக்கோளை செலுத்தியுள்ளது? ஆன்சர் இஸ்ரோ. வெளியுறவு கொள்கை என்பது மற்ற நாடுகளுடன் உறவை பேணுவதற்காக ஒரு நாட்டால் கவனமாக வடிவமைக்கப்பட்ட உத்திகளின் கலவையாகும். ஒரு அரசின் வெளியுறவு கொள்கையை சூழலுக்கு தகுந்தாற்போல் செயல்படுத்துவதற்கான கருவி ராஜதந்திரம். இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள மாலத்தீவு உள்ளிட்ட நாடுகளுக்கும் அரசியல் மற்றும் ராஜதந்திர முன்னுரிமையை அளித்து வரும் நாடு இந்தியா. தென்கிழக்கு ஆசியா எங்கிருந்து தொடங்குகிறது? ஆன்சர் வடகிழக்கு இந்தியாவிலிருந்து. இந்தியாவிற்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கும் பாலமாக இருப்பது மியான்மர். கிழக்கு கொள்கையின் மூன்று முக்கிய கூறுகள் வலிமையான இணைப்பு, வணிகம் மற்றும் பாதுகாப்பு. விரைவான, சமமான மற்றும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி எந்த நாட்டினுடைய முதன்மை குறிக்கோளாக உள்ளது? ஆன்சர் இந்தியா. உலகின் மிகப்பெரிய இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி உள்ள நாடு இந்தியா. சர்வதேச விவகாரங்களில் நிரந்தர நண்பனும் நீர் நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை, நலன்கள் மட்டுமே நிரந்தரமானவை என்னும் வெளியுறவு கொள்கை பின்பற்றும் நாடு இந்தியா. இந்திய வெளியுறவு கொள்கை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று. அணிசேராமை என்பதன் பொருள் நடுநிலை வகிப்பது. இந்த வீடியோவில் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருக்க நாலாவது பாடம் வெளியுறவு கொள்கை பாடத்தில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் இருக்க பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.